வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அடுத்து அதிமுகவின் கட்சிக்குள் நடக்கும் பெரிய சம்பவம். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகியிருக்கின்ற சூழலில் வரலாறு காணாத பெரும் விதத்தில் அதிமுக ஒரு சரிவை சந்தித்திருக்கிறது என்றே கூறலாம். அந்த அளவிற்கு அதிமுக தமிழகத்தில் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களிலும் அதிமுகவினர்களும் தெரிவிக்கும் வகையில் இருந்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. முதல் சுற்று, இரண்டாம் சுற்று என்று அடுக்கடுக்காக சுற்றுகள் எண்ணப்பட்டிருந்தாலும் கூட முன்னிலை வகித்திருந்த நிலைமையில் அடுத்தடுத்து தொடர்ந்து பின்னே நோக்கி சென்று விட்டது என்றே கூறலாம். அந்த அளவிற்கு அதிமுக மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது என்றே கூறி வருகிறார்கள். இந்த ஒரு சூழலின் அடிப்படையில் தான் தற்பொழுது அதிமுகவில் அங்கம் வகித்து கொண்டிருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் எல்லாம் ஒரு முடிவை எடுத்துக்கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அப்படி என்ன முடிவு என்றால், அதாவது அதிமுகவுக்குள் நிறைய மாற்றங்கள் செய்ய வேண்டும். தலைமையில் ஆகட்டும், அதன் பிறகு இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களாக இருக்கட்டும், கொள்கைகளாகட்டும், நிலைப்பாடுகள், சட்ட திருத்தங்கள் அனைத்தையும் மாற்றி கட்சியை புதுப்பித்து மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கும் ஓ பன்னீர்செல்வம், TTV Dinakaran ஆகியோர் அனைவரையும் ஒன்று திரட்ட வேண்டும். அப்பொழுதுதான் அதிமுகவுக்கு ஆதரவு முக்கியமாக எங்கு குறைகிறது என்றால் தென்மண்டலத்தில் வாயிலாகவே குறைகிறது. அதிமுகவின் கோட்டையாக திகழக்கூடிய கொங்கு மண்டலத்தில் பெரிதாக ஆதரவு இல்லை, மிகவும் மோசமாக குறைந்து விட்டது என்றே கூறலாம். இந்த அளவிற்கு கட்சி நிலைமை போய்கொண்டே போனால் அடுத்து வரக்கூடிய 2026 நாடாளுமன்ற தேர்தலில் மிக மோசமான நிலைமையை சந்தித்துவிடும் என்றே கூறுகிறார்கள். ஆகையால் அதிமுக கட்சியை மீண்டும் வலிமை பெற வேண்டும் என்றால் நாம் பெரிய அளவில் முடிவுகளை எடுத்து திருத்தம் செய்தால் மட்டுமே, இது தங்களுடைய சூழ்நிலை, தங்களுடைய பார்த்தீங்கன்னா பிடிவாதத்திற்காக நடத்த மட்டும் இல்லாமல் கட்சிக்காக அனைவரும் செயல்பட வேண்டும் என்று அதிமுகவில் ஒரு சிலர்களாம் குரல்களை உயர்த்தி சொல்லி தற்பொழுது இதனை மாற்ற ஆரம்பித்து வேலையில் இறங்க உள்ளதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் வெளியாகிருக்கிறது. ஏனென்றால் அதிமுக மிகவும் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்பது அனைவர் மத்தியிலும் அறியப்பட்ட ஒரு தகவல். ஒரு இடங்களில் கூட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையை தக்க வைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தார்கள். கோவையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதிமுக மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கும் அப்படி இப்படின்னு எதிர்பார்ப்பு என்பது மிக அதிகமாக இருந்து கொண்டிருக்கும். இந்த ஒரு சூழலில் தற்பொழுது அது காணாமல் போய்விட்டது என்றே வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவில் நிறைய நிர்வாகிகள் தொடர்ந்து ஆலோசனையும் அவர்களுக்குள்ள பேச்சுக்களும் போய் கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து அதிமுகவில் பல திருப்பங்களும் மாற்றங்களும் தலைமைகளும் செய்ய வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் சற்றே பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்பதனை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.